Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவில் சிவலிங்கம் அல்லது சிவபெருமான் வருகிறாரா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். ஆவணி சிவனின் மாதம். ஆவணி மாதத்தில் சிவனை வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவனுக்கு விரதம் இருந்தால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருக்க முடியாவிட்டால் ஆவணி மாதம் வரும் முதல் மற்றும் கடைசி திங்கட்கிழமையில் விரதம் இருந்து பூஜைகள் செய்யலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபெருமானோ அல்லது சிவலிங்கமோ உங்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் தூங்கும் ஒவ்வொரு முறையும் நமக்கு ஒரு கனவு வரும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அப்படி வரும் கனவுகளில் சில நமது ஞாபகத்தில் இருக்கும், சிலவை நினைவில் இருக்காது. சில கனவுகள் நம்மை சிந்திக்க வைக்கும், இன்னும் சில கனவுகள் நமது தூக்கத்தை கெடுக்கும். இந்த கனவு எனக்கு ஏன் வந்தது, இதன் அர்த்தம் என்ன என்று பலமுறை நாம் யோசித்து இருப்போம். சிவன் அல்லது சிவலிங்கம் கனவு காண்பது சாதாரண விஷயமல்ல. அதிர்ஷ்டம் அதிகம் இருந்தாலும் கனவில் சிவபெருமான் வரமாட்டார் என்பது ஐதீகம். சிவபெருமானை எப்போதுமே வழிபடுபவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். முற்பிறவியின் காரணமாக சிவபெருமான் கனவில் தோன்றுவதாகவும் ஐதீகம். சிவபெருமான் கனவில் தோன்றினால் பயப்பட தேவையில்லை. சிவபெருமானின் அருள் உங்கள் மீது இருப்பதால் சிவபெருமான் கனவில் தோன்றுகிறார். கனவில் சிவலிங்க தரிசனம் செய்வது முக்தி அடைந்ததற்கான அறிகுறி என்கிறார்கள் அறிஞர்கள். நான் சிவனை தரிசிக்க பல கிலோமீட்டர் பயணம் செய்கிறேன். அவர் கனவில் சிவபெருமான் நேரடியாக தோன்றினால் அதிர்ஷ்டம் என கூறப்படுகிறது. சிவபெருமானை கனவில் கண்டால் செல்வம் பெருகும் என்கின்றனர் ஜோதிடர்கள். இது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள், நிறைவான வாழ்வை பெறுவார்கள். படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு ஓம் நம சிவாய என்று ஜபித்தால் பயங்கரமான கனவுகள் வராது, நல்ல கனவுகள் மட்டுமே வரும் என்பதும் ஐதீகம். கனவில் சிவலிங்கத்தை கண்டால் எதிர்கால வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும் என அர்த்தம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் வரும் நாட்களில் தீர்ந்துவிடும். உங்கள் வாழ்வில் ஏதேனும் எதிர்மறையாற்றல் இருந்தால் அதுவும் நீங்கும் என்பது ஐதீகம். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என நினைத்தால் அதை உங்கள் பூர்வ ஜென்ம பாவம் அல்லது இந்த ஜென்ம பாவங்களின் அடையாளமாக கருத வேண்டும் என சொல்கிறார்கள். கர்ப்பிணிகள் கனவில் சிவலிங்கத்தை கண்டால் அவர்களுக்கு பிடித்தமான குழந்தை பிறக்கப் போகிறது என அர்த்தம். நீங்கள் வில்வ இலைகளை சந்தித்தாலோ அல்லது கனவில் உங்கள் ஆணுறுப்பில் அபிஷேகம் செய்தாலோ உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். சிவலிங்கத்திற்கு கெட்டுப்போன நீரால் அபிஷேகம் செய்வதாக கனவில் கண்டாலோ அல்லது சிவலிங்கம் உடைந்ததாக கனவு கண்டாலோ அது நல்ல கனவாகாது என்கிறார்கள். இப்படி சந்தித்தால் வரும் நாட்களில் பணச்செலவும் உடல் நலவும் கெடவும் வாய்ப்புகள் உண்டு.
கனவில் சிவலிங்கத்தின் மீது நாகப்பாம்பு இருப்பதை காண்பது மங்களகரமானது. வரும் நாட்களில் நல்ல பணம் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். உங்கள் கனவில் வெள்ளை நிறத்தில் சிவலிங்கத்தை கண்டால் வரும் நாட்களில் உங்கள் நற்பெயர் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் கனவில் சிவலிங்கத்துடன் திரிசூலத்தை கண்டால் வரும் நாட்களில் எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். கனவில் பார்வதி பரமேஸ்வரரை கண்டால் அர்த்தநாரீஸ்வரரின் பாக்கியம் கிடைக்கும் என அர்த்தம். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருந்த கருத்து வேறுபாடு மற்றும் பதற்றம் முடிவுக்கு வரப்போகிறது என அர்த்தம். இருப்பினும் பார்வதி தேவிக்கு நீர் அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் பிறகு சிவன் கோவிலில் தேன் சமர்ப்பித்து மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.